Hi, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? மலேசியாவிலேருந்து நான் உங்கள் ஜமீக். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ என்னென்னா, மலேசியாவில் தீபாவளி வியாபாரம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு பார்ப்போம். தீபாவளி கடையெல்லாம் நிறைய போட்டிருக்காங்க. அவன் ஒவ்வொரு கடையில் போய் பார்ப்போம். அதுக்கு முன்னால் நான் இங்கே நிற்கிறது வந்து brickfield உள்ள இந்திய முஸ்லீம் பள்ளிவாசலில் நிற்கிறேன். பள்ளிவாசலில் வந்து தொழுதுட்டு நம்ம தீபாவளி கடைகள் என்னென்ன கடைகள் போட்டிருக்குன்னு சொல்லிட்டு போய் ஒவ்வொன்றா போய் பார்ப்போம். மேலே மூணாவது ட்ரெயின் போய் பாருங்க. அந்த பாலத்துக்கு கீழே பார்த்தீங்கன்னாக்கா பள்ளிவாசல் இருக்குது. இந்திய முஸ்லீம் பள்ளிவாசல் brickfield. இது வந்து பஸ்ஸு போகிற ரோடு. பஸ்ஸில் போகிறது எப்படின்னா சாலம், சன்வே, இந்த பஸ்ஸில் இந்த ரோட்டில் தான் போகும். இதாங்க brickfield உள்ள இந்திய முஸ்லீம் பள்ளிவாசல். நான் உள்ளே போய் காட்டுறேன் எப்படின்னு பார்ப்போம். இதுதான் இந்திய முஸ்லீம் பள்ளிவாசல். அதாவது கோலாலம்பூரில் மஸ்ஜித் இந்தியாவில் ஒன்று இருக்குது, அது பெரிய பள்ளிவாசல். இது வந்து brickfield இருக்குது. இது வந்து சின்ன பள்ளிவாசலாக தான் இருக்குது. நானே இந்த பள்ளிவாசலுக்கு இப்போ தான் முத முத வரேன். நம்ம இப்போ உள்ளே போய் பார்ப்போம். இந்த சைடு வந்து ஆண்கள் தொழுகிறதுக்கு, அப்படியே இங்கிட்டு பார்த்தீங்கன்னாக்கா இங்கிட்டு வந்து பெண்கள் தொழுகிறது தனியாக வச்சுருக்காங்க. ஓகே மக்களே, இப்போ நான் வந்து brickfield area வந்தேன். தொழுவு டைம் ஆச்சு, தொழுதுட்டேன். தொழுதுட்டு இப்போ நம்ம வந்து தீபாவளி கடைகள் என்னென்ன கடைகள் இருக்குன்னு அப்படியே வரிசையாக ஒரு கடையை பார்ப்போம் வாங்க. ஓகே மக்களே, இப்போ வந்து நம்ம மூன் ஃப்ளவர் துணி கடைக்கு தான் வந்திருக்கோம். அங்கே போய்ட்டு என்னென்ன மாடல் வச்சுருக்காங்க, என்ன ஆஃபர் எது இருக்கான்னு போய் பார்ப்போம். இதாங்க மூன் ஃப்ளவர் காட்டன், உள்ளே போய் பார்ப்போம். சுடிதார்லாம் நல்லா டிசைன் டிசைனாக வச்சுருக்காங்க. அக்கா, புது மாடல் எதுவும் வச்சுருக்கீங்களா தீபாவளிக்கு?
நிறைய வந்திருக்குங்க. இது பாருங்க, நியூ மாடல்ஸு.
இது எல்லாமே தீபாவளிக்கு வந்த புது மாடல்.
இதெல்லாம் மாடல், ஜெய்ப்பூர் மாடலு, பஞ்சாபி சூட்,
இதில் எனக்கு சுடிதார் அது பஞ்சாபி சூட்டு.
டெய்லரிங்லாம் இருக்குது. நம்மளே சொந்தமாக தைக்கிறோம் இதெல்லாம்.
இதெல்லாம் வந்து சொந்த தயாரிப்பில் இது. இங்கே துணி கடையில் பார்த்தீங்கன்னாக்கா உள்ளே வந்து ஃபுல்லாக அந்த மருதாணி வைக்கிறது, அழகுபடுத்துறது, இந்த மாதிரி எல்லாம் கடையில் வச்சுருக்காங்க. அழகு நிலையம். தீபாவளிக்கு என்ன ஸ்பெஷல் ஆஃபர் எதுவும் போட்டுக்கலாக்கா?
நிறைய ஆஃபர் இருக்குது, வாங்க.
அந்த இது என்னது பட்டு புடவையா அது?
இது வந்து சாரி ப்ளவுஸ் மெட்டீரியல்ஸ். இங்கே எடுத்து இங்கே தைச்சி கொடுப்போம். அவங்க வாங்கிட்டு போகலாம்.
இங்கே எடுத்து இங்கே தைச்சு கொடுத்துருவீங்க. இதெல்லாம் ஒரு சேரீ எவ்வளோ வருது?
இதெல்லாம் ப்ளவுஸ் பிட்டு உங்களுக்கு 16 வெள்ளி மீட்டரு.
16 வெள்ளி மீட்ரு. வேறு இது காட்டன் சேலைலாம் இல்லை?
காட்டன் நிறைய இருக்குது. பனாரஸ் இருக்குது.
இங்கே தவிர்த்து வளையல்ஸ் இருக்குது, நிறைய பெங்கல்ஸ் இருக்குது, தோடு வகைங்க இருக்குது, செயின், அதுக்கு தகுந்த செயின்ஸு, தோடுங்க இருக்குது, பெங்கல்ஸு. அதுக்கு என்னென்னு பார்த்தீங்கன்னாக்கா சில வெங்கல பாத்திரம் பார்த்தீங்கன்னாக்கா எல்லாமே இருக்குது, சாமி ஐட்டம் இருக்குது. இங்கிட்டு பார்த்தீங்கன்னா இட்லி குக்கரு, கிரைண்டர் இருக்குது, ப்ரெஷர் குக்கர் இருக்குது. பண்ணுவோம், எல்லாம் வந்து வாங்குங்க.
அப்படியே நம்ம மூன் ஃப்ளவருக்கு பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னாக்கா கவரிங் நகை கடை இருக்குது. இங்கே உள்ளே வந்தால் கவரிங் நகை, சாமி சிலைலாம் வச்சுருக்காங்க. ஃபுல்லாமே அப்படியே தங்க செயின் மாதிரி இருக்கு பாருங்க. ஃபுல்லாக கவரிங் நகைகள், கவரிங் வளையல். இங்கிட்டு பார்த்தீங்கன்னாக்கா சாமி சிலைலாம் செஞ்சு வச்சுருக்காங்க தெரியல, அப்படி கவரிங்லேயே. எல்லாமே வந்து கவரிங் நகைகள் தான். தோடுலேருந்து கவரிங் செயின், கவரிங் மாலை எல்லாமே கவரிங். யானை சிலை அப்படியே பளபளன்னு மின்னுது பாருங்க. கவரிங் நகை தீபாவளிக்கெலாம் எதுவும் ஆஃபர் வச்சுருக்கீங்களா? ஆஃபர் எதுவும் போட்டுருக்கீங்களா?
தீபாவளிக்குன்னா இப்போ தீபாவளிக்குன்னு இப்போது நம்ம புது பிரான்ச்சு கிளாங்கில் இருக்குது. அங்கே தான் 25% டிஸ்கவுண்ட்.
ஓகே மக்கள், நம்ம அடுத்து பிரீத்திஸ் வரோம். பிரீத்தி ஜவுளி கடையில் போயிட்டு தீபாவளிக்கு என்ன ஆஃபர் போட்டிருக்காங்க போய் பார்ப்போம்.
பாட்டு படிங்க. சொல்லு, ஜெய்ப்பூர் காட்டன் இருக்கு, 70 வெள்ளி தான் ஆஃபர், தீபாவளி ஸ்பெஷல்.
ஜெய்ப்பூர் காட்டன் இருக்கு. வாங்க வாங்க, அப்படி காட்டுறேன் வாங்க. Come follow me. Only 70 ringgit. ஜெய்ப்பூரோட 70 ringgit only. We have sizes also. This kurtis 3 pieces is 100 ringgit.
3 pieces 100 ringgit.
Yes.
Okay, 3 எடுத்து 100 வெள்ளி.
3 எடுத்தா 100 வெள்ளி. ட்ரை பண்ணுங்க. எது எல்லாம் 38, மோஸ்ட்லி 38 இருக்கு. நீங்கள் என்ன பண்ணுங்க, alteration we can do. Cotton 130 only.
வேறு எதுவும் ஆஃபர் இருக்கானே தீபாவளிக்கு?
தீபாவளிக்கு எல்லாம் ஆஃபர் இருக்குண்ணே. மேலே எல்லாம் எல்லாம் ஆஃபர் இருக்குண்ணே.
இதெல்லாம் என்ன சுடிதார் இது?
இது காட்டன்.
சீப் கட்டாங்க.
ஆ.
பஞ்சாப் சூட்டா?
Yes, 3 pieces.
3 piece.
S. உங்கள் டாப்ஸ் இருக்குண்ணே, 50% ஆஃபில் இருக்குது. கிட்ஸ் செக்ஷனில் டிஸ்கவுண்ட் 50% இருக்குது. மென்ஸ்லேயும் 50% டிஸ்கவுண்ட் எல்லாம் இருக்குது.
இதெல்லாம் என்ன சரிண்ணே?
என்ன சார்?
என்ன Sorry பெண்களுக்கு கொடுத்துட்டு போகிறது.
Dinner saree.
இதெல்லாம் என்ன ரேட் வருது?
எஸ். இது ஸ்டார்டிங் ஃப்ரம்
ஸ்டார்டிங் 200லேருந்து இருக்கு.
ஆ சொல்லுங்கள்.
அதெல்லாம் லெங்கா. இது வந்து ஷராரா, இது வந்து ஷராரா, ஷராரா பிளாசோ, அது வந்து லெங்கா கிட்ஸோட.
இதெல்லாம் தீபாவளிக்கு ஆஃபர் போட்டிருக்கீங்க இதெல்லாம்?
அதெல்லாம் 10 to 15% new arrival. இதுதான்.
இங்கே தான் ஆஃபர் இது.
இது மென்ஸோட
மென்ஸோட இதெல்லாம் எது ஆஃபர் கொடுக்குறீங்களா?
ஆஃபர் 50% ஆஃபர்.
50% இதெல்லாம்.
எல்லாம் பிஃபோர் டிஸ்கவுண்ட் தான். இது வந்து மென்ஸோட. இது வந்து ஷார்ட் ஸ்லீவோட இருக்குது, வெறும் ஷர்ட் மட்டும்தான். இது வந்து லாங்காகவும் இருக்கும் இந்த மாதிரி. இது வந்து லாங் பேண்ட்ஸ் வராது இதுக்கு.
லாங்கா. இது என்ன இதுக்கு?
இது கிட்ஸோட, சின்ன பொம்பளை பிள்ளைங்களோட.
பஞ்சாப் சூட்டு தானே இது?
50% ஆஃபர்.
ஓகே மக்களே, பிரிட்ஜ் கலெக்ஷனில் வந்து ஆஃபர் தீபாவளிக்கு நிறைய போட்டிருக்காங்க. ப்ரீஃபில்லில் இருக்குது இந்த கடை. ப்ரீஃபில் வந்து எல்லாருக்கும் ப்ரீச் வந்து எடுத்துக்கோங்க. நிறைய மாடலில் வந்து பஞ்சாபி சூட்டு மற்றும் சேலைகள் நிறையா காட்டன் சேலைகள் வச்சுருக்காங்க. சின்ன குழந்தையிலேருந்து பெரிய ஆள் வரைக்கும் ட்ரெஸ் வச்சுருக்காங்க. உங்கள் மக்கள் அந்த வரிசையில் பார்த்தீங்கன்னாக்கும் பட்டாசு வியாபாரம் பண்ணுறாங்க. உள்ளே என்னென்ன தீபாவளிக்கு பட்டாசு வச்சுருக்காங்கன்னு சொல்லிட்டு வாங்க பார்ப்போம். ஃபுல்லாக வந்து தீபாவளிக்காக ஸ்பெஷலாக போட்டிருக்காங்க. ஃபுல்லாக வெடி நிறையா இருக்குது. என்னென்ன வெடி இருக்குன்னு சொல்லி அண்ணனு கேட்டு தெரிஞ்சுக்கிறோம். பட்டாசு வகையில் நிறைய விதவிதமாக வச்சுருக்காங்க பாருங்கள். தீபாவளிக்காக ஸ்பெஷலாக இறக்கியிருக்காங்க. என்ன மாதிரி வெடி வேணுமோ இங்கே வந்து வாங்கிடலாம். சின்ன குழந்தையிலேருந்து பெரிய ஆள் வெடி விடுற வரைக்கும் வச்சுருக்காங்க வெடி. புஷ்வானம், ராக்கெட் வெடி, இது என்னென்ன வெடி இருக்குன்னு சொல்லிட்டு அண்ணன்ட்டே கேட்டு தெரிஞ்சுக்கிறோம்.
தீபாவளிக்கு இப்போ கடை போட்டிருக்கோம், வந்து பாருங்கள். ப்ரைஸ்லாம் நல்ல ப்ரைஸ், எல்லாம் டிஸ்கவுண்ட் இருக்குது. இது 108 ஃபீட்டு, இது 88 ஃபீட், இது 8 ஃபீட்டு. இது 8 ஃபீட் தான், ஆனால் கோல் பொப்பாப்பு பிள்ளைங்க விளையாடுறதுக்கு. இதுவும் பிள்ளைங்க விளையாடலாம். ஐஸ்கிரீம் ஃபவுண்டன் மாதிரி, மினி ஃபவுண்டன்.
இது வந்து ஐஸ்கிரீம்.
ஓகே.
இதே மாதிரி சின்ன சைஸில் இது பிள்ளைங்க விளையாடுறதுக்கு.
புஷ்வானது.
புதுசானது அதெல்லாம் பெருசு சின்னது.
இந்த வெடிக்கு பேர் ஐஸ்கிரீம் வெடி.
ஐஸ்கிரீம் வெடி. இது வந்து 3 ஆங்கிள். இது வந்து 3 டைப்பில் வெடிக்கும். புஷ்பான மாதிரி தான், ஆனால் சத்தத்தோடு இருக்கும். இது எல்லாமே அதே வீடு தான். சைஸுக்கு ஏற்ற மாதிரி உயரமாக வரும். இது கீழே ஒரு வெடி, மேலே போய் பூ மாதிரி வரும், வானவெடி மாதிரி. இது ரெண்டும் அப்படி தான். இதுவும் சரவெடி தான், 18 ஃபீட்டு. இது சில்வர் ரெயின். இதெல்லாம் புஷ்வானம் தான். இது புகை, ஐ மீன் கலர் கலராக வரும் அந்த புகை. இது கம்பி மத்தாப்பு, இதுதான் மெயினு.
சின்ன பையன் ஆடுறது.
சின்ன பிள்ளைங்க விளாட்லாம். இது பெரிய வானவெடி. இது மலேசியா இங்கே வந்து மரடேக்கா வெடின்னு சொல்லுவாங்க. பூ சின்ன பெருசாக இருக்கும். இது பிகாக், மயில் வெடி. இது ராக்கெட். இது தண்டர் கிங். இதெல்லாம் வந்து இப்போ காசின்னு சொல்லுவாங்க. அப்படியே சுத்தம் சத்தத்தோட கலர் வரும். இது டிராகன் எக். இது பிக் பிரதர், ஏபி பம், மஞ்சேஸ். வெடி வேணும்னா அந்த ஏபி பம் எடுத்து வெடிக்கலாம், சரியான வேகமாக இருக்கும். இது சன்செட். இந்த மாதிரி இது கம்பியில் உள்ள மற்ற மாதிரி, ஆனால் இது கொஞ்சம் பேப்பரில் இருக்கும். இது ரோமன் கேண்டல். இதுவும் ரோமன் கேண்டல் தான், கையில் பிடிச்சி விளாட்லாம். இது கீழே குத்தி வச்சு விளையாடுறது. இதெல்லாம் பிள்ளைங்க விளையாடுறதுக்கு. சுட்ட சுட்டு 25, 30, 20 இருக்குது. இதெல்லாம் இது காசிங், பம்பரம் மாதிரி சுத்தம் கீழே. இது பொப்பம், அது தண்டை பொப்பம். இது சத்தம் வரும். அடித்தாக்கா பெரிய வெடி சத்தம் கேட்கும். இது 3 மினிட், 3 நிமிஷம் வெடிச்சிட்டு இருக்கும், பட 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 படன்னு அப்படியே. இது சில்வர் ரெயின் ராக்கெட், இது மாதிரி போயிட்டே இருக்கும் மேலே. 49 இருக்குது, 50 சூட் இருக்குது. இது வர்ணாவர்ணி, அந்த சொன்ன நம்ம அந்த
கம்பி வத்த மாதிரி.
கம்பி மத்தா மாதிரி, ஆனால் இது கலர் கலராக வரும்.
கலரா.
இது ஒசாமா, ஒன்று ஒன்றா இதுக்குள்ளே போட்டுட்டு வெடிக்கிறது. 12 இருக்குது.
இது தீபாவளி வெடிக்கடை வந்து வருஷம் வருஷம் போடுறீங்களா?
வருஷம் வருஷம் பிரிஃபில் அந்த இடத்துல இருக்கும்.
காலைல எத்தனை மணி இருந்து?
காலைல 10 மணிக்கு திறந்து ராத்திரி 12 மணி வரைக்கும்.
கடைக்கு உள்ள வந்து வரணும்னா எப்படி பிரிஃபில்லேருந்து எப்படி வரணும்?
பிரிஃபில்லேருந்து நீங்கள் என்யூ சென்டர்லேருந்தும் வரலாம். என்யூ சென்டர் வழியாக அந்த சைட்லேருந்து வரலாம். கேஎல் சென்டர்லேருந்து இறங்குனீங்கன்னா நேராக நடந்து வந்தீங்கன்னா பார்த்துடலாம். கிடையாது, கண்டிப்பாக பார்ப்பீங்க, மிஸ் பண்ண மாட்டீங்க. சரவண பவன் இருக்குல்ல, அது பக்கத்துலேயே இருக்கும். இந்த சைடு வந்தீங்கன்னா விவேகானந்த ஆசிரமம் இருக்கும், அது பக்கத்தில்.
ஓகே, தீபாவளி வாழ்த்துக்கள் எல்லாத்துக்கும் சொல்லிக்கிறோம். வர வந்து சப்போர்ட் பண்ணுங்கள். நல்லா நிறையா வெடி இருக்குது, நல்லா டிஸ்கவுண்ட்லேயும் கொடுப்போம். வாங்க, நிறையா எடுத்தா. ஓகே.
ஸ்ரீ குமரன்ஸ் பட்டுமலை, வாங்க உள்ளே போய் பார்ப்போம். ஸ்ரீ குமரன்ஸில் வந்து தீபாவளிக்கு ஆஃபர் நிறையா போட்டிருக்காங்க. என்னென்ன மாடல் வச்சுருக்காங்கன்னு சொல்லிட்டு அண்ணன் கேட்போம். புடவையிலேருந்து சுடிதாரு, பஞ்சாபி சூட்டு நிறையா வச்சுருக்காங்க. வெட்டி. இது என்ன சேலை அண்ணா?
இது எல்லாமே ஆஃபர் சேலைண்ணே. காட்டன் சேலை 4 சேலை 5 சேலை 100 வெள்ளி போட்டிருக்கோம்.
அஞ்சு சேலை எடுத்தா 100 இல்லையா?
ஆமாம், 5 சேலை தீபாவளி ஆஃபர்ண்ணே இது.
பரவாயில்லையாண்ணே. தீபாவளிக்காக ஆஃபர் இது. தீபாவளி ஆஃபர்.
இது வந்து 4 சேலை 100 வெள்ளி ஆஃபர் போட்டிருக்கு.
இது 4 சேலை 100 இல்லையா?
ஆமாம், ஸ்ரீகுமரன் பட்டு சேலை இருக்குது, காட்டன் இருக்குது, எது வேணுமோ எடுக்கலாம்.
அது ஃபுல்லாக பட்டு சேலையா என்ன இதுண்ணே?
ஸ்ரீகுமரன்ஸ் ஆஃபர் ஓடிட்டு இருக்குது. அப்புறமேல் 49 2 சேலை எடுத்திங்கனாக்கா 70 வெள்ளி.
இது 2 70 இல்லையா?
அது மாதிரி கூட பார்க்கலாம். இது சேலை ஃபுல்லாக
இது என்ன சேலைண்ணே இது?
இது எல்லாமே பட்டு சேலை தானே. ரெண்டு சேலை 70 வெள்ளி போட்டிருக்கோம்.
பட்டு சேலை தான். ரெண்டு எடுத்து 70 இல்லையா?
ஆமாம், பாருங்க காட்டன் இருக்குது.
பரவாயில்லையாண்ணே.
அப்புறமேல் சில்ட்ரன் சூட்டெல்லாம் மேலே அடுக்கி வச்சுருக்கோம். சைஸ்லேருந்து பெரிய சைஸ் முடிக்கும் எடுத்துக்கலாம், எத்தனை வயசுக்கு வேணாலும்.
இதெல்லாம் ஆஃபர் போட்டிங்களா?
எல்லாமே ஆஃபரில் தானே போடுது.
ஆஃபர்லாம் இருக்குது.
ஆமாம், தீபாவளிக்குன்னு ஸ்பெஷலாக போட்டிருக்கு.
இப்போ சின்ன
காட்டன் சேலை. அப்புறமேல பஞ்சாபி சூட்டில் எடுத்திங்கன்னா பஞ்சாபி சூட்னா இது காட்டன் பஞ்சாபி சூட்டு இருக்குது. கலர் கலர் வேணால் எத்தனை கலர் வேணாலும் எடுத்துக்கலாம். அதுக்கு அடுத்தது ஃபேன்சியாக பார்க்கணும் கூட ஃபேன்சியாக எடுத்துக்கலாம். ஸ்டோன் ஒர்க்கோட டின்னருக்கு எங்கே வேணாலும் போட்டு போகலாம். கலர்ஸ் இருக்குண்ணே, இது எல்லாமே கலர்ஸ் தானே, எத்தனை கலர் வேணாலும் எடுத்துக்கலாம்.
இதெல்லாம் வந்து 149 இல்லையா?
இது 149 இல்லைண்ணே ஆஃபர் போட்டிருக்கோம் இப்போ தீபாவளிக்குன்னு ஸ்பெஷலாக.
இதெல்லாம் என்ன சேலைண்ணே?
மேலே அதெல்லாம் காட்டன் அது.
இப்போ காட்டன் சேலை.
ஆமாம்,
இதெல்லாம் என்ன ரேட் வருது?
இதெல்லாம் ஒரு 39 வெள்ளி 49 வெள்ளி இப்படி ஆகும். இதெல்லாம் டாப்ஸ்ண்ணே. டாப்ஸ் வந்துட்டு சின்ன சைஸ்லேருந்து பெரிய சைஸ் முடிக்கும் இருக்குது. 8XL முடிக்கும் இருக்குது. எது வேணுமோ எடுத்துக்கலாம். கலர்ஸ் இருக்குது, பார்த்துக்கலாம். என்ன சரி, இது எல்லாமே டாப்ஸுண்ணே. சின்ன சைஸ்லேருந்து பெரிய சைஸ் முடிக்கும் இருக்குது. எல்லாமே தனித்தனியாக கோத்து போட்டிருக்கோம். ஹேங் பண்ணியிருக்கோம் எல்லாத்தையும். எஸ்ஸுலேருந்து 7XL முடிக்கும் ஹேங் பண்ணியிருக்கு. இந்த இதெல்லாம் பாருங்கள், ஃபுல்லாக காட்டன் டாப்ஸு தான், நல்லாயிருக்கும்.
இதெல்லாம் எவ்வளோ? 79 இல்லையா?
79 வெள்ளி, 119 வெள்ளி, ஒவ்வொன்றும் ஒவ்வொரு விலை இருக்குண்ணே. எது வேணும்னு பாருங்கள்.
இது வந்து 119 இல்லையா வருது.
இது எல்லாமே 119.
எல்லாமே தீபாவளிக்கான ஆஃபர் என்ன?
தீபாவளிக்கு ஆஃபர் போட்டிருக்கு. இதெல்லாம் பனாரஸ் பட்டுண்ணா இது.
இது பனாரஸ் பட்டா இது?
ஆமாம் ஆமாம், தீபாவளிக்குன்னு ஆஃபர் போட்டிருக்கோம். எது வேணுமோ வந்து எடுத்துக்கலாம்.
பார்க்கறதுக்கு அவ்வளோ அழகாக இருக்கு. இதெல்லாம் புது மாடலா இது?
ஆமாண்ணா, இப்போ தீபாவளி கலெக்ஷன் இதெல்லாம்.
இது பட்டு சேலைண்ணே, இது காஞ்சிபுரம். இது மாதிரி வேணாலும் எடுக்கலாம். இதில் கலர்ஸ் வேணாக்கா இருக்குது, 48 கலர் இருக்குது. எத்தனை கலர் வேணாலும் எடுத்துக்கலாண்ணே.
இது 48 கலர் இருக்குது.
ஆமாம்.
பட்டு புடவை.
ஆமாம்.
இதில் ஆஃபர் இருக்குது தீபாவளிக்கு?
ஆமாண்ணே. இது செல்ஃப் கலர், ப்ளவுஸு முந்தானி எல்லாம் ஒரே கலராக வரும். அதுலேயே செமி காஞ்சிபுரம் இருக்குண்ணே. செமி காஞ்சிபுரம் வேணாலும் எடுத்துக்கலாம். இது ஃபேன்சி சாரிண்ணே. காட்டன் இது.
காஞ்சி காட்டன்.
ஆமாம். ப்ளவுஸு முந்தானி எல்லாம் உள்ளேயே இருக்குது. இந்த ஓப்பன் பண்ணு.
இதில் நியூ இயர் வேலை.
ஆமாண்ணே. இப்போ புதுசாக தீபாவளிக்குன்னு தனியாக ஸ்பெஷலாக இறக்கியாச்சு. இது ஃபேன்சி சாரிண்ணே.
ஃபேன்சி சாரி இது.
ஆமாண்ணே. டின்னருக்கெல்லாம் கட்டலாம். எல்லாமே அந்த மாதிரி தான். இது ஒன்று எடுத்தால் 99 வெள்ளிண்ணே. ரெண்டு சேலை எடுத்தீங்கன்னாக்கா உங்களுக்கு 170 வெள்ளி தான். இப்போ தீபாவளிக்கு, ஆமாம், தீபாவளிக்குன்னு ஆஃபர் போட்டிருக்கோம்.
பரவாயில்ல, ரெண்டு இடத்துல 170 வெள்ளி. ஒன்றா எடுத்தால் 99 வெள்ளி.
இது எல்லாமே ஆமாண்ணே. இது எல்லாமே காட்டன்ண்ணே. இது எல்லாமே பார்த்தீங்கன்னாக்கா கல்யாணி காட்டன் இருக்குது, செட்டிநாடு காட்டன் இருக்குது.
இது ஒன்றா எடுத்தால் 89 வெள்ளி, ரெண்டாக எடுத்தால் 150 வெள்ளி.
ஒன்று எடுத்தால் 89ண்ணே, ரெண்டு. ஆமாம். சட்டை வந்து சின்ன பிள்ளைங்கலேருந்து பெரிய ஆளுங்களுக்கு முடிக்கும் இருக்குது. வேஷ்டி சட்டை எது வேணுமோ எடுத்துக்கலாம், சைஸ் பார்த்து. இது எல்லாமே ஜிப்பா இப்போ புதுசாக தீபாவளிக்குன்னு வந்தது. உங்களுக்கு இருக்குது, சின்ன பிள்ளைங்களுக்கு இருக்குது, பெரிய ஆளுங்களுக்கெல்லாம் டாப்ஸ் இருக்குது.
இப்போ புதுசாக பார்த்தீங்கன்னாக்கா தீபாவளிக்காகவே புது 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 மாடலில் இறக்கியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் அதிகமான தள்ளுபடியிலையும் போட்டிருக்காங்க. ஆஃபரு எல்லா அனைத்து ட்ரெஸ்லேயும் ஆஃபர் போட்டிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் வேஷ்டி ஷர்ட்டு, வேஷ்டி வந்து சின்ன குழந்தையிலேருந்து பெரிய ஆள் வரையும் வச்சுருக்காங்க வேஷ்டி.
அனைவருக்கும் இனிய தீபாவளி நல்வாழ்த்துக்கள்.
ஓகே மக்களே, பிரிஃபீல்ட்ஸில் குமரன் சில்க்ஸ் இருக்குது. நம்ம தீபாவளிக்கு ட்ரெஸ் எடுக்கணுன்னா வந்து எடுத்துக்கங்க. நிறைய மாடலில் நிறைய ஆஃபரில் வச்சுருக்காங்க. தீபாவளிக்காக புதுசு புதுசாக மாடல் இறக்கியிருக்காங்க. நேரில் வந்து பார்த்து நீங்கள் பிடிச்சதை பார்த்து எடுத்துக்கங்க. ஓகே மக்களே, நம்ம வந்து இப்போ வந்து தீபாவளி சந்தைக்கு வந்தோம். தீபாவளி சந்தை எப்படின்னா பகலில் வந்து அவ்வளோ கடைகள் அவ்வளோ இல்லை. என்ன சாயந்தரம் வந்துட்டு நம்ம பார்ப்போம். சாயந்தரம் வந்து தீபாவளி கடை நிறைய போட்டிருப்பாங்க. அது வந்து இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். அதுக்கு முன்னால் இப்போ வந்து நம்ம சாப்பிடுவோம். இந்த சாப்பாடு கடை எங்கே இருக்குன்னா பிரீஃபில் உள்ள அந்த கேஎல் சென்டர் ரயில்வே ஸ்டேஷன் இறங்குற மத்தியில் அது வந்து அப்படியே ஸ்ட்ரைட்டாக ரோடு கிராஸ் பண்ணி நேராக வந்த பக்கம் சிஎம்பி பேங்க் இருக்குது. பேங்க் பக்கத்துலேயே அந்த சாப்பாடு கடை இருக்குது. போயிட்டு உள்ளே போய் சாப்பிடுவோம்.
அண்ணே, சாப்பாடு இருக்கா?
அண்ணா வணக்கம்ண்ணே.
சாப்பாடு என்ன சாப்பாடு இருக்கு?
சாப்பாடு சோறு ஐட்டம் இருக்குண்ணே. கோழி பிரட்டல், கோழி வறுவல், சிலமா இருக்குண்ணே, ரோஜா இருக்கு.
சரி.
மீர் உப்புசு, செண்டுலு, ஏபிசி.
சரி, நமக்கு ஒரு சாப்பாடு கொடுங்க.
ஓகேண்ணே.
நமக்கு வந்து ஒயிட் ரைஸ் வைங்க.
ஓகே, ஒயிட் ரைஸ் வச்சுட்டேன்.
வச்சுட்டு மீன் குழம்பு கொஞ்சம் ஊற்றுங்க லேசாக.
ஓகே.
போதும் போதும்ண்ணே. இது என்ன குழம்புண்ணே?
இது கோழிக்கறிண்ணே.
ரசம் இருக்கா?
ரசம் இருக்கு.
ஓகே, அது எப்படி கூட ரசம் மட்டும் கொண்டு வாங்க.
ரசம் மட்டும் கொடுத்துறேன்.
ஓகே ஓகே, நமக்கு ஒரு கோழி வந்துங்க, தாய் பீஸ் வைங்க.
தாய் பீஸ், ஓகே. ரசம் தனியாக தரவா?
ஆமாம், சைவர் கொஞ்சம் வைங்க.
ஓகே.
கோபிஸ்.
கோபிஸ், ஓகேண்ணே.
Okay, right.
Okay, நன்றி.
இது உங்களுக்கு எந்த ஊர்ண்ணே?
நம்ம ராமநாதபுரம்ண்ணே.
ராமநாதபுரமா? உங்கள் பேர்?
நவ்ஜத் கான்.
அம்ஜத் கான்.
ஆமாம்.
ஓகே மக்களே, அப்படியே பசி டைம் ஆச்சு, சாப்பிடுவான். நல்லா கோழி வந்து பெப்பர் போட்டு வச்சுருக்காங்க. கோழி பெப்பர் போட்டு ரசம் வச்சுருக்காங்க. ரசம் ஊற்றி பெப்பர் கோழிக்கு ரசத்துக்கு நல்லா சூப்பராக இருக்குங்க. மலேசியாவில் வந்து இந்த மாதம் ஃபுல்லாக ஒரே மழை. எப்போ மழை பெய்யுது வெயில் அடிக்குது தெரிய மாட்டேங்குது. காலைல வரும்போது வெயில் அடிச்சிச்சு, இப்போ பார்த்தா மழை இருட்டி நிற்கிது. இந்த மாதம் ஃபுல்லாக டெய்லி மழை பெஞ்சிட்ருக்கு. நான் வந்து சாப்பிட வந்து 4 மணி ஆச்சு. இதே மதியம் வந்த பக்கம் அந்த கடை நல்லா ரஷ்ஷாக இருக்கும், கூட்டமாக இருக்கும்.
நம்ம கடையில் சாப்பாடு ஐட்டம் இருக்குண்ணே. அப்புறம் கோரிங்க ஐட்டம் எல்லாமே இருக்குது. ரோஜா இருக்குது, செண்டுல் இருக்குது, மீர் உப்புஸ் இருக்குது, ரொட்டிச்சானை இருக்குது, தொம்மியாம் ஐட்டம் எல்லாமே இருக்குண்ணே. கடை 24 மணி நேரம்ண்ணே.
ஓகே மக்களே, நம்ம சரியான பசியாக இருந்துச்சு. பசிக்கு நல்லா ருசியான சாப்பாடு கிடச்சி சாப்பிட்டாச்சு. ஓகே, இதோட நம்ம வீடியோ முடிச்சுக்கிறோம். அடுத்து நம்ம வந்து அடுத்த வீடியோ சந்திப்போம். அது வரைக்கும் நான் உங்கள் ஜமீக். பாய்.